சமூக சொந்தங்களே, உங்கள் அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. இப்போ பார்க்குற வீடு இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 25 லட்சம். ஒரு பெட்ரூம் கொண்ட வீடு. இடத்தோடைய அளவு பார்த்தா 400 சதுரடி. மேற்கு பார்த்த வீடு. இந்த இடத்துக்கு பக்கத்தில் 400 சதுரடி காலி மனையும் இருக்குது. ரெண்டும் சேர்த்து வாங்கிக்கலாம். தனித்தனி பட்டா, தனித்தனி பத்திரம். இப்போ பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா வீடு கட்டி 4 வருஷம் ஆகுது. மணலில் கட்டின வீடு. 25 லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு உள்ளது. 150 அடி போரு, 50 அடியில் தண்ணி நல்லா வந்துகிட்டு இருக்குது. தண்ணி நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ண பூமி இது. மேற்கு பார்த்த வீடு, சொந்தமாக மணலில் கட்டின வீடு. ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூமு, ஒரு சின்ன பெட்ரூம் இருக்குது. 400 சதுரடி தான் இடம். 400 சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து படி கொடுத்துருக்காங்க, மேலே வந்து போகிற மாதிரி. வேணால் மேலே ஒரு வீடு கட்டிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. 25 லட்சம். லோனு கூட நம்ம ஏற்பாடு பண்ணி போட்டுக்கலாம் அந்த வீட்டுக்கு. இந்த பார்க்குறது வந்து சம்பு மாதிரி போர் போட்டிருக்காங்க. வாஸ்து பார்த்தா வீடு கட்டியிருக்காங்க. விருப்பம் உள்ள மக்களே நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். விலை குறைவாக உள்ள வீடு இது. 25 லட்சம். கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு உள்ளது. சுற்றி பார்த்தீங்களா, அதுதான் கிச்சனு. இப்போ பார்த்தது பெட்ரூமு, இப்போ பார்க்குறது கிச்சனு. ஹால்லே வந்து பாத்ரூம் வச்சுருக்காங்க. இது வந்து காரெல்லாம் வைக்க முடியாது, பைக்கு அது வீட்டு வாசலாம் வைக்க முடியும். சின்ன வீடு, லோ பட்ஜெட்டு, ஏழ்மையான மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த ஏரியா, அதுக்காக உள்ள வீடு இது. இந்த ஏரியா நீட்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்திலே கடைகள் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, கல்யாண மண்டபம் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. மெயின் ரோட்டுக்கு இந்த வீடு இருக்கிறதுக்கு அரை கிலோமீட்டர் தூரம்தான். வேலம்மாள் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது நண்பர்களே. விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள் வீடை பார்க்குறதுக்கு. இப்போ மேலே போகிற நம்ம சுற்றி வீடு இருக்குது, பார்த்துக்குங்க. இன்னொரு வீடு கட்டுறதுக்கு பில்லரு போட்டிருக்காங்க. அந்த தெரியக்கூடிய அந்த பில்லர் மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணோம்னா கம்பி இருக்கும். அதற்கு மேலே ஜாயின் பண்ணி மேலே வீடு கட்டிக்கலாம்.